தமிழை போற்றி. இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சார்பா தமிழ்நாடு ஃபுல்லா ஆட்டோ தொழிலாளர் நலனுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. அந்த சங்கத்தோட மாநில தலைவர் மனோகர் அவங்க வந்திருக்காங்க. வாங்க, அவங்ககிட்டயே நம்ம சந்தேகங்களை கேட்போம்.
வணக்கம்.
வணக்கம். ரவுடிய மொல்ல மாறிய இப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி ஆட்டோக்காரங்களை சொல்றாங்க. அவங்களுக்கு ஆதரவா என்ன ஆர்ப்பாட்டம்?
பார்க்குறவங்க கண்ணு பொறுத்து இருக்கு. பச்சை கண்ணாடி போட்டு பார்த்தா பச்சையா தெரியும், சகப்பு கண்ணாடி போட்டு பார்த்தா சகப்பா தெரியும். நீ உன் கண்ணோட்டத்துல நீ ரவுடியா இருந்துட்டு ஆட்டோ டிரைவரை பார்க்கும்போது ரவுடியா தான் தெரியும்.
இல்ல, போலீஸ்காரங்க பார்த்தோன்னே எரிச்சல் ஆறாங்கன்னா அது ஆட்டோக்காரங்க தான்.
அதுக்கு காரணங்க என்னைக்குமே வந்து அந்த ஈகோ ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஈகோ ப்ராப்ளம்னா சைக்கிளில் போறவன் நடந்து போறவன் திட்டுவான், சைக்கிளில் போனால் பெரிய இதுவான்னு. அப்போ அந்த வளர்ச்சி யாருக்குமே பிடிக்காது. அதே மாதிரி கீழே இருக்கிறவன கேவலமா பார்க்கறது. ஒரு காலத்துல ரிச்சா ஓட்டியிருந்தவங்க தான் இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுறாங்க. பரிணாம வளர்ச்சியில தான் இன்னைக்கு ரிச்சா இல்லை, அதுதான் ஆட்டோ ரிச்சா இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்கு ஆட்டோ. இந்த ஆட்டோ ரிச்சா ஓடுறவன் குடும்பம் இருக்கு, வாழ்க்கை இருக்கு, அவனும் மனிதன் தான். எவ்வளோ நல்ல மனிதர்கள் இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துக்கு மேல ஆட்டோ தொழிலாளர் நல்லவர்கள் இருக்காங்க. முந்தா நாள் பார்த்தீங்கன்னு சொன்னா வேலூர்ல தத்துவாச்சார்ல ஒரு பேகு நகை செல்போன்லாம் விட்டுட்டு போறாங்க. இந்த ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர் எடுத்துன்னு போய் அதை காவல் நிலையத்தில் கொடுத்து உடனே அந்த அதுக்குரிய ஓனர்களை கூப்பிட்டு இந்தாங்க பொருளை ஒப்படைக்கிறோம். அப்போ ஒரு ரவுடியா இருந்தா ஒரு பொறுக்கியா இருந்தா எடுத்துட்டு போயிருக்க மாட்டேன்னா, இது ஒண்ணு ரெண்டு இல்லை, பல விஷயங்கள். ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஒருத்தர் ஆட்டோல ஹார்ட் அட்டாக் வந்தாரு. தன்னுடைய ஆட்டோவை வித்து ஆட்டோல வந்த பேசஞ்சருக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ண கதையெல்லாம் கேட்டு போனோம்.
சும்மா அதான் பொய் சொல்லாதீங்க.
ஆதாரம் இருக்கு. வண்ணாரப்பேட்டை சேர்ந்தவர், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண பண்ணல, சொந்த ஆட்டோ ஒன்னே ஒன்று இருந்தது, அந்த ஆட்டோவை வித்து பண்ணார். ஆனா அந்த ஆட்டோல வந்தவர் ஒரு பெரிய பணக்காரர், தெரியாது. அதுக்கப்புறம் பத்து ஆட்டோ வாங்கி கொடுத்துட்டாரு வச்சுங்க. அன்னைக்கு அதை எதிர்பார்த்து அவர் செய்யல, எதிர்பார்க்காத செய்தார். வாழ்க்கையில ஆட்டோ டிரைவர்கள்னாவே நல்லவர்கள் தாங்க. ஒரு ரஜினி படம் கூட வந்தது, அதுல பார்த்தா ஆட்டோக்காரனை பத்தி ஒரு பாட்டே பாடினார். ஆட்டோக்காரன் என்னைக்குமே பெருமையானவன் தாங்க, நல்லவன் தான், வல்லவன் தான், எல்லாம் தெரிஞ்சவன் தான் ஆட்டோக்காரன். அவனை வந்து தவறா பேசுறது சித்தரிக்கிறதுன்றது இந்த அரசாங்கம் காவல்துறை அவன் மீது வன்மத்தை கக்குது. இதுதான் நம்ம கண்டிக்கிறோம்.
இப்ப மீட்டருக்கு வந்து சூடு வச்சு பக்கத்துல இருக்க இடத்துக்கு கூட வந்து ஐநூறு ஆயிரம்னு வாங்குறாங்க. நீங்க என்னன்னா மீட்டரு கட்டணத்தை உயர்த்தணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு போ ஆர்ப்பாட்டம் பண்ண போறீங்க.
இது கிண்டலா இருக்குதுங்க. ஒருத்தனுக்கு சாப்பாடே போடலை, அவன் இருக்கிறத எடுத்து சாப்பிட்றான்னு வச்சுக்க, ஏன்டா சாப்பிட்றன்ற கதையா இருக்கு. நீ ஏன் சூடு வைக்க வைக்கிற? சூடுன்னு ஒண்ணு இல்லவே இல்லை தெரியுமா? அது ஒரு நாளத்துல பல்ஸ் சிஸ்டம் இருந்தது. பல்ஸ் சிஸ்டம் இருக்கும்போது தான் ஒரு பல்ல உடைச்சாங்கன்னா ஒன்று ஒன்றா கொட்டும். இருபது பைசா இருந்ததுன்னா நாற்பது காசா வரும், நாற்பது காசு எண்பது காசா வரும். இதை பேர் சூடுன்னு சொன்னாங்க. சூடுனாலே என்னன்னு தெரியாது. இன்னைக்கு என்ன எலக்ட்ரானிக்ஸ்,
நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப பல்லு கேட்கறது விந்தையா இருக்கு. பத்து வருஷம் ஆகுது சார் இந்த தமிழக அரசு. பத்து வருஷத்துல அரிசி விலை ஏறிச்சு, பருப்பு விலை ஏறிச்சு, எண்ணெய் விலை ஏறிச்சு, கடுகு விலை ஏறிச்சு, மிளகு விலை ஏறிச்சு, தனியா விலை ஏறிச்சு, சாப்பாடுக்கு உண்டாது. ஆனா ஆட்டோ தொழிலாளர் குடும்பம் சாப்பிடக்கூடிய வாழ்வாதாரத்துக்கான அந்த ஆட்டோ மீட்டர் கட்டணம் மட்டும் ஏறல. பத்து ஆண்டுகளா மீட்டர் கட்டணம் ஏறல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, சூடு வைக்கிறீங்கன்னு. இல்லாத ஒண்ணு எப்படி திணிக்கிறீங்க பாருங்க ஆட்டோ டிரைவர் வாழ்க்கையில. ஆட்டோ டிரைவர் வந்து மத்தள மாதிரி இந்த பக்கம் இடி இந்த பக்கம் இடி. சவாரி வரவனும் திட்டிட்டு போறான், அரசாங்கமும் திட்டுது, காவல்துறை பொய் வழக்கு போடுது. புருஷவாக்கம்னு ஒரு பகுதி சென்னையில ஒரே ஒரு ஆட்டோக்கு ஒரே மாசத்துல நாற்பத்தி ஆறு கேஸ் போட்டாங்க.
இல்ல ஒரு நாளைக்கு ஒரு கேஸ் தானே போடணும்.
முப்பது கேஸ் தான் போட முடியும். ஆனா நாற்பத்தி ஆறு கேஸ் ஒரு ஆட்டோ டிரைவர் மேல போடுறான்னா அப்ப அந்த காவல்துறைக்கு மனிதாபிமானமே இல்லை, வன்மத்தை கக்குறாங்க ஆட்டோ டிரைவர் மேல. இதை நம்ம வந்து இந்து ஆட்டோ தொழிலாளர் ஒற்றுமை சங்கத்தின் சார்பா
சரி, உண்மையிலேயே அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கிடுவான். வீடு கட்டி தர சொல்றீங்களே, இப்படி ஒவ்வொரு தொழிலாளர்களும் கேட்டா எல்லாத்துக்கும் வீடு கட்டினா கவர்மெண்ட் எங்க போகும்?
அரசாங்கம் எதுக்கு இருக்கு? ஒரு தனி மனிதனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா உடனே அதை தீர்த்து வைக்கிறது அரசாங்கம். இன்னைக்கு அரசாங்கம் நோய் நொடியை குணப்படுத்துறதுக்காக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏன் கட்டுதுன்னு கேள்வி கேட்கலாமா? ஏன் இந்த அரசாங்கம் வந்து மருத்துவமனை எதுக்கு கட்டுச்சுன்னு கேட்குறீங்க, பள்ளிக்கூடம் எதுக்கு கட்டுதுன்னு கேட்கலாமா? அதே மாதிரிதான் ஒரு குடியிருப்பவனுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் வீடு கட்டி தரணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட முறையிடுறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கட்டட தொழிலாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நிலவாரத்தில் இருக்கும் அத்தனை பேருக்கும் இன்னைக்கு சொந்தமா வீடு கட்டி ஒரு பட்டா வழங்குறாங்க. அதே மாதிரி ஆட்டோ தொழிலாளர் வந்து ஒரு பப்ளிக் பேட்ச் வச்சு பப்ளிக் சவாரி பண்றோம், யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்றோம். காக்கி சட்டை போட்டு யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ற எங்களுக்கும் எங்க குடும்ப வாழ்வாதாரத்திற்கும் எங்க குழந்தை குட்டிகள் நல்லா இருக்கிறதுக்காகவும் எங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கும் வீடு கொடுங்க அப்படின்னு சொல்றோம். இதுல என்ன தப்பு இருக்கு? தப்பான விஷயமா கேட்கிறோம். இப்போ நாங்க சம்பாதிக்கிறோம்னு சொல்றீங்க, சம்பாதிக்கிற விஷயம் எல்லாம் பாருங்க, நூறு ரூபாய் சவாரி போனா எண்பது ரூபாய் பெட்ரோல் போடுறோம்.
இருபது ரூபாய் எங்க போறது? வண்டி வாடகை. எல்லாம் சொந்த வண்டியா இல்ல மானியமா தரீங்க? ஆட்டோ டிரைவர்களுக்கு ஆட்டோ ஓட்டுறதுக்கு பெரிய பெரிய ஆளுங்களுக்கு தான் மானியம் கொடுப்பீங்க. சாதாரண ஆட்டோ தொழிலாளர்களுக்கு ஒரு ஆட்டோ மானியத்துல கொடுத்தா நாங்க வாங்கி ஓட்டுவோம். ஆனா எங்களுக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு ஆட்டோ வாடகைக்கு எடுத்து ஓட்டுறோம். முந்நூறு ரூபாய் வாடகை கொடுக்கணும். சம்பாதிக்கிறது முந்நூறு ரூபான்னா ஆட்டோ வாடகை கொடுத்துட்டா எங்க குடும்பத்துல குழந்தை குட்டியெல்லாம் ஈரத்துணி போட்டு தூங்குறான். பசி பட்னியோட வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நிலைமை தான் நீடிக்குது. நாங்க ஒன்றும் அப்படியே மக்களை ஏமாத்தி பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போல. நூறு ரூபாய் சவாரி போனா எண்பது ரூபாய் பெட்ரோல் போடுறோம், இருபது ரூபாய் வாடகை கட்டுறோம். குடும்பத்துல இன்னைக்கு பட்னி பசியுமா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இப்போ இவ்வளவு சொல்கிறீங்க, பெட்ரோல் எண்பது ரூபாய்க்கு போடுறோங்கிறீங்க. பெட்ரோல் டீசல் விலை ஒரு நூறு நாள் இரநூறு நாளுக்கு மேலே கூடவே இல்லை. நீங்கள் என்னன்னா இப்போ பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கணும்னு சொல்லிட்டு வரீங்க.
நாங்க சொன்னது வந்து, நான் உதாரணத்துக்கு எண்பது ரூபான்னு சொன்னேன். இன்னைக்கு எண்பது ரூபா இல்ல, பெட்ரோல் நூறு ரூபா தாண்டிடுச்சு. பெட்ரோல் டீசல் விலையை குறையும் நாங்க சொல்லல. இந்த இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர் தேர்தல் வரும்போது வாக்குறுதி கொடுத்தாரு, நாங்கள் தேர்தலில் வெற்றி பெற்றோம் என்றால் டீசல் பெட்ரோல் கேஸ் மானியத்தை, தமிழகத்துடைய மானியத்தை கலால் வரியை குறைப்போம் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு நிறைவாக போகுது, இதுவரையிலும் குறைக்கல. இதை தான் கேட்கிறோம், இதை தான் நாங்க வலியுறுத்துறோம். எங்களுடைய கோரிக்கை தானே ஐயா, நீங்க குறைக்கிறேன்னு சொன்னீங்க, குறைக்கல, அதனால கேட்கிறோம்.
ஆட்டோ இவ்வளவு சலுகை கேட்குறீங்க, இது போதாதுன்னு வீட்டில் ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும் இப்படிலாம் சொன்னீங்கன்னா எங்கே வர்றது?
சரி, ஆட்டோ டிரைவர் பெற்றுக்கிற பத்து குழந்தைக்கும் புள்ள பெற்றுக்கிறவங்களுக்கும் நாங்க வந்து கவர்மெண்ட்ல வேலை கேட்கல. எங்க நிலைமை இன்னைக்கு என்ன, குடும்ப கட்டுப்பாடுன்ற பேர்ல கருவை அறுத்துட்டீங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் நீங்க, நாம் இருவர் நமக்கு ஒருவர் நீங்க. இப்ப என்ன சொல்றீங்க, நீ எனக்கு குழந்தை நான் உனக்கு குழந்தைன்னு சொல்லி ஆட்டோ தொழிலாளர் நீ குழந்தை பெற்றுக்கிறதே இல்லை. அப்படி ஒண்ணு ரெண்டு பெத்து அவன் பட்டதாரி ஆகும்போது இவன் காலங்கட்டம் தான் இவன் ஆட்டோ ஓட்டி. இன்னைக்கு நீங்களே சொல்றீங்க போலீஸ் கேவலமா பேசு, அரசாங்கம் கேவலமா, நாடு மக்கள்லாம் இன்னைக்கு ஆட்டோ டிரைவரை மதிக்கலன்றீங்க. மதிக்காததுக்கு காரணம் அவன் செய்யற தொழிலை கேவலமா பாக்குறாங்க. ஏன் புள்ளையும் அந்த மாதிரி வந்துடக்கூடாது, அந்த புள்ளைய முதல்ல பட்டதாரி ஆக்கணும்னு படிச்சாச்சு, காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சிட்டான். முதல் பட்டதாரிக்கு இந்த அரசாங்கத்துல வேலை கொடுத்தா எங்க குடும்பம் சங்கதிகள் மாறும் அப்படின்ற நல்ல எண்ணத்துலதான் அரசாங்கம் சும்மா கொடுத்துட சொல்ல, பட்டதாரி படிக்கிறா முதல் பட்டதாரிக்கு கொடுங்கன்னு கேட்க.
ஒரு ஆட்டோ எவ்வளோ வரும்?
மூன்றரை லட்சம் ரூபாய் வருது.
மூன்றரை லட்ச ரூபா. அதை எப்படி இப்போ சிங்கிள் பேமெண்ட்டை கட்டணுமா? அதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
ஒண்ணுமே இல்லையே, மானியம் கேட்கிறோம் நாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு ஆட்டோகளுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. ஆண்கள் ஆட்டோக்கும் கொடுன்னு சொல்றோம், பெண்களுக்கு கொடுக்காதுன்னு நாங்க சொல்லல. ஆண்கள் ஆட்டோகளுக்கும் ஆண்கள் ஆட்டோ வந்து எடுக்கணும்னு சொன்னா, சொந்தமா எடுக்கணும்னா ஒரு லட்ச ரூபாய் மானியம்.
இல்லை பெர்மிட்டு இப்போ பெர்மிட்டு கொடுக்க மாட்டாங்களே வந்து, அது இருக்குல்ல.
அது பர்மிட்லாம் ஃப்ரீயா தான் இருக்கு. ஆனா எப்சி கட்டணம் தான் ஓவரா இருக்கு.
அதுதான் வேதனையா இருக்கு. பர்மிட் வந்துடுது, ஆனா எஃப்சி கட்டணும். வருஷத்துக்கு வருஷம் எஃப்சிங்க, வருஷத்துக்கு வருஷம் எஃப்சி பண்றோம். ஆனா என்ன நிலைமை இன்னைக்கு? ஏகப்பட்ட கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. இதோட கொடுமை என்னன்னா, எஃப்சிக்கு போனா ஸ்டிக்கர் ஓட்டுறோம். அந்த ஸ்டிக்கர் கூட அந்த ஆர்டிஓ எங்க சொல்றதோ அங்கதான் ஓட்டணுமா?
ஆனா ஸ்டிக்கர் வண்டி ஃபுல்லா ஸ்டிக்கரா ஓட்டுறாங்களே, இதன் இதை கஷ்டம்னு சொல்றீங்க. வண்டி ஃபுல்லா ஸ்டிக்கர் தான் ஓட்டியிருக்காருங்க.
எங்க அரசாங்கம் வந்து இந்த ஸ்டிக்கர்லாம் வந்து ஒட்டணும் ஆட்டோவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நாம்ஸ் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. அந்த கண்டிஷன் படி நான் வெளியே வந்து ஒட்டினா நூறு ரூபாய் அந்த ஸ்டிக்கர். ஆனா ஆர்டிஓ சொல்ற கடையில தான் ஒட்டணும், அப்பதான் ஆர்டிஓ பாஸ் பண்ணுவாருன்னு சொன்னா இது எந்த வகையில நியாயம்?
ஆர்டிஓ இப்படி சொல்லுவாரு?
வாய்மொழி உத்தரவு, இந்த கடையில பண்ணிட்டு வந்தா ஓகே, இல்லைன்னா இந்த ஸ்டிக்கர் சரியில்லை, இது ரிஃப்ளெக்டர் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு ரிஜெக்ட் பண்ணுவார். நான் பத்து நாள் ஆர்டிஓ ஆபீஸுக்கு அலைஞ்சிட்டு இருந்தேன்னா என் குடும்பம் என்ன ஆகுறது? அதனால என் குடும்பம் நடுத்தரில் தான் நிற்கும். அதனாலதான் அவர் சொல்ற இடத்துலயே ஸ்டிக்கர் ஒட்டுறோம்.
ஆட்டோ தொழிலாளர்களே ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஒரு சிரமப்படுறாங்க அப்படிலாம் சொல்றீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தில ஆள் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பைக் இருந்த பையன் வந்து ஏதாவது ரேபிடோ இதில் வந்து கனெக்ட் பண்ணி ஓலான்னு ஓட்டுனா அவனை போய் தாக்குறீங்களே, அடிக்கிறீங்க வந்து.
இது தவறான வார்த்தை, எங்கேயுமே அடிக்கல. ஆனா அங்கங்க சின்ன சின்ன பிரச்சனை வருது. கேட்கறாங்க. ஏன் கேட்கறாங்கன்னா, பப்ளிக்கை ஏத்திட்டு போறதுக்கு பப்ளிக் பேட்ச் இருக்கணும். இங்க பாருங்க, நான் வந்து என் லைசன்ஸ் பாத்தீங்கன்னா பேட்ச் இருக்கும். ஏன்? பப்ளிக் சர்வீஸ் செய்யணும். பப்ளிக் சர்வீஸ் செய்யக்கூடிய பப்ளிக்கை நான் வண்டியில ஏத்திட்டு போறேன், ஒரு ஆக்சிடென்ட் ஆனா அவனுக்கு சேர்த்து இன்சூரன்ஸ் நான் போட்டு வச்சிருக்கேன். யாருக்கு? என் ஆட்டோல நான் கூப்பிட்டுட்டு போகக்கூடிய மூணு பேசஞ்சருக்கு மூணு பேருக்கும் பிளஸ் எனக்கு த்ரீ பிளஸ் ஒன்னுக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கேன். நாளைக்கு ஆட்டோல வர செத்தாலும் கை கால் உடைஞ்சாலும் அடிபட்டாலும் இன்சூரன்ஸ்ல என்னால கிளைம் பண்ண முடியும். இந்த பைக் டாக்ஸி ஓட்டுறவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு சொன்னா அந்த குடும்பத்துக்கு யாருங்க பதில் சொல்லுவா? காவல்துறை கண்டிக்கணும், இதை அரசாங்கம் கண்டிக்கணும். ஆனா வேடிக்கை பார்க்குது அரசாங்கம், கை கட்டிட்டு வாயை பொத்திக்கிட்டு அமைதி காக்கிறதுனாலதான் சில இடத்துல ஆட்டோ டிரைவர் கேட்கறாங்க.
இல்லை, அவன் அப்படி இதெல்லாம் இருக்கு. அவனோட வயிற்று பசியை பாருங்க, வருமானம் இல்லை, அதனால அப்படி செய்யறாங்க.
அவன் பேட்ச் எடுத்துட்டு ஓட்டட்டும், அவனுக்கு சட்ட ரீதியா வந்து பைக் டாக்ஸி ஓட்டலான்னு ஆர்டர் கொடுங்க. நம்ம என்ன சொல்றோம், பைக் டாக்ஸி ஆர்டர் இருந்ததுன்னா ஒரு ஆள் வர்றதுலாம் ஆட்டோவுக்கு இன்னைக்கு வாழ்வாதாரம் இல்லை. முன்னாடி ஆட்டோ ஆட்டோல போயிட்டு இருந்தாங்க ஒரு ஆள்லாம். இன்னைக்கு ஒரு ஃபோன் பண்ணி பைக்கை வர வைக்கிறான், போயிடலாம். போற வழியில எதனா ஒன்று ஆச்சுன்னு சொன்னா யாருங்க பொறுப்பு? இந்த அரசாங்கம் பொறுப்பு ஏத்துக்குமா?
மகளிர் பேருந்து விடியல் பயணம் சொல்லி வந்து டிக்கெட் இல்லாமல் பெண்கள் போகிறாங்களே, அதை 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 வந்து ஆட்டோ தொழிலாளர் எதிர்க்கிறதா சொல்கிறாங்களே.
ஏ இதெல்லாம் வந்து வெக்க கேடான விஷயம். இதெல்லாம் பேசுனா இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லுவாங்க. இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறேன். ஏன் எந்த பொண்ணாவது வந்து லேடியாவது வந்து பத்து ரூபாய் குத்து எனக்கு பஸ்ல போக வக்கு இல்லை, அப்படின்னு சொல்லுவாங்களா? நீ தான் பஸ்ஸை ஃப்ரீயா கொடுக்குற பெண்களுக்கு, கொடுத்துட்டு ஓசி பஸ் ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு அவங்கள அசிங்கப்படுத்துற. பொன்முடி சொன்னார்ல, என்னமே ஓசியில போறியா? ஒரு அமைச்சர் பேசுற பேச்சு அது. ஓசியில போறியான்னு கேட்டு பெண்களை அசிங்கப்படுத்தினார். இன்னைக்கு பெண்கள் தயாரா இருக்காங்க. நாங்க பத்து ரூபா கொடுத்து பஸ்ல போக தெரியும் எங்களுக்கு, எங்களுக்கு இந்த ஓசி பஸ்ஸே வேணாம் அப்படின்னு பெண்கள் சொல்ல தயாரா இருக்காங்க. ஆனா இந்த அரசாங்கம் பெண்களுக்கு வாக்கு வங்கிகளுக்காக பஸ் ஃப்ரீயா பயணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிடிசி நஷ்டத்துல ஓடுது, தனியாருக்கு விற்க போறேன்னு சொல்றேன். இது எந்த வகையில நியாயம்? சிந்தனை பண்ணி பாருங்க. ஒரு பக்கம் ஓசியில பஸ் தரேன்னு சொல்ற, ஒரு பக்கம் நஷ்டத்துல போகுது, அதனால நான் வந்து தனியாருக்கு விற்க போறேன்னு சொல்றேன். மக்களை சிந்தனை பண்ணி பாருங்க, நீங்களே சிந்தனை பண்ணி பாருங்க.
அடுத்து வந்து இப்போ பெட்ரோல் டீசல் விலை விலை கூடிருச்சு, இது ஒன்று கேஸில் ஓட்ட வேண்டிய கேஸில் மைலேஜ் நல்லா கிடைக்கும்ல.
கேஸ் உடைய ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இதை விட ரெண்டு லட்ச ரூபாய் அதிகமாக வரும், அஞ்சு லட்ச ரூபாய் வரும். ரெண்டாவது அஞ்சு லட்சம் கொடுத்து வாங்குற அளவுக்கு ஆட்டோ டிரைவருடைய வாழ்வாதாரம்லாம் ஓங்கி இல்லை.
இல்லை இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் government இவி வாங்கினா, அதாவது மின்சாரத்தில் இயங்குற வாகனங்கள் வாங்கினா மானியம் கொடுக்குறாங்க.
அப்போ மானியம் கொடுக்கணும் அரசாங்கம், மானியம் கொடுக்க தயாரா இல்லை.
அது மாதிரி இதை இது பண்ணி ஆட்டோ ஓட்ட வண்டியான நீங்கள்
அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது கிலோமீட்டருக்கு தான் சார்ஜ் பண்ண முடியும். அப்போ ஊருக்கு ஊரு நாற்பது கிலோமீட்டருக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி இடம் இருந்ததுன்னா நீங்கள் சொல்கிறது தயாராக இருக்கும். குறைஞ்சது ஒரு ஆட்டோ ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வண்டி ஓட்டணும்னு சொன்னால் அவன் குறைஞ்சது ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டினாதான், இரநூறு கிலோமீட்டர் ஓட்டினாதான் ஆயிரம் ரூபாவே சம்பாதிக்க முடியும்.
இப்போ கேஸ் வண்டிக்கு வந்து மானியம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எது பண்ணுவீங்களா, ஏற்றுக்குருவீங்களா?
கண்டிப்பாக நம்ம தான் கேஸ் மா மானியம் கொடுங்கன்னு கேட்குறோம். ஆட்டோ டிரைவர்கள் மானியம் கொடு, இந்த கோரிக்கை கூட வச்சிருக்கோம். வரக்கூடிய பதிமூணாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்க சார்பா மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த கோரிக்கை வச்சிருக்கோம் நாங்கள்.
ஒரு வார்த்தை நெருடலா இருக்கே, இந்த இந்து அப்படின்னு ஏன் கேட்குறீங்க? இதுல என்ன உங்களுக்கு மதம்?
ஹிந்துன்னு சொல்றதுல என்ன இருக்கு? என்னுடைய மதத்தை நான் பெருமை பேசுறதுல என்ன இருக்கு? சிறுத்தைன்னு சொல்றான், அதை ஏத்துக்கிறீங்க.
சிறுத்தை ஆட்டோ சங்கம் இருக்கா?
ஆமா, சிறுத்தை ஆட்டோ சங்கம் இருக்குது, புலி ஆட்டோ சங்கம் இருக்கு,
இல்லை, இதெல்லாம் வந்து ஜாதியை குறிக்கல, மதத்தை குறிக்கல, நீங்க இந்துனே வச்சிருக்கீங்களே.
தமுமுகன்னு சொல்றான், அவன் முஸ்லீம் தான், அவன் வச்சிருக்கான சங்கம். தௌஹீத் ஜமாத் அவன் வச்சிருக்கானே. பல பேர் மதத்தின் பேர்ல வச்சிருக்கான். ஆனா பேரு மதம்னு சொல்லாத மத்த இதுல வச்சிருக்கான். இந்துன்னு சொன்னது சனாதனம். இதுல முஸ்லீம் ஆட்டோ டிரைவர் இருக்காங்க, கிறிஸ்துவ ஆட்டோ டிரைவர் ஓட்டுநர் இருக்காங்க, இருக்காங்க.
உண்மையிலேயே இஸ்லாமிய ஆட்டோ ஓட்டுநர் உங்க சங்கத்துல இருக்காங்க.
ஆமா இருக்காங்க, பல ஊர்ல இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா ராமேஸ்வரத்துல இருக்காங்க, தங்கச்சி மடம், அக்கா மடம் அந்த பகுதியில முஸ்லீம்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க. சென்னையில நிறைய பேர் இருக்காங்க, மதுரையில இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க, பல ஊர்ல. நம்ம எல்லாருமே தொழில் சங்கம் இது.
முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் பிரிக்கல. இந்து ஆட்டோ தொழிலாளர் குடும்ப நல சங்கம் இது. குடும்பத்தை மேம்படுத்துறதுக்காக இது ஹிந்து முன்னணியுடைய ஆதரவுல இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சங்கம் ஒவ்வொரு குடும்ப நலத்தை உயர்த்துவதற்காக, ஆட்டோ தொழிலாளருடைய குடும்பத்தை மேம்படுத்துவதற்காக, அவர்களுடைய பிள்ளைகளை வந்து நல்ல ஒரு சிறந்த மாணவர்களா உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இது.
இதுக்காக வந்து பதிமூணாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க.
ஆமாங்க, பதிமூணாம் தேதி தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட தலைநகர்ல நடக்கும்.
எத்தனை இடம், எங்க எங்க? இப்ப விபத்துல இறந்தா இது பண்ணலாம், ஆனா அந்த ஆட்டோ டிரைவர் இறந்தாலே அஞ்சு லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறல, இதுன்னா அவங்க என்ன கவர்மெண்ட் ஆபீசரா?
உழைப்பாளி, ஒரு உழைப்பாளி வந்து அரசு முறைசாரா தொழிலாளரா இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோ டிரைவர், அவர் வந்து இறந்தா அவருக்கு அஞ்சு லட்சம் கேட்கறதே தப்புன்னு சொல்றேன். நீங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல குடிச்சிட்டு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்க. யாருடைய பணம் இது? பொதுமக்களுடைய வரி பணத்தை எடுத்து குடிச்சிட்டு செத்தவனுக்கு அந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுக்கிற இந்த அரசாங்கம், முறைசாரா தொழிலாளரா இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோ டிரைவருடைய குடும்பம் மேம்பட அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுன்னு சொன்னா கசக்குதா? இதுதான் இந்த அரசாங்கத்துடைய விடியல் அரசா? என்ன நியாயம் இது? தர்மமா? இதுல எங்களுக்கு வந்து எந்த அச்சமும் இல்லை. ஆட்டோ தொழிலாளர் குடும்பம், அவன் வாழ்ந்ததாலும் குடும்பம் நல்லா இருக்கணும், அவன் மறைந்தாலும் குடும்பம் நல்லா இருக்கணும்.
உங்க கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.